2011 சட்டமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடின் போது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கோபாலபுரத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியது. கோபாலபுரத்தின் தரைதளத்தில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெற்ற போது கோபாலபுரத்தின் முதல் மாடியில் சிபிஐ சோதனை நடைபெற்றது. சிபிஐ சோதனையின் அழுத்தத்தின் காரணமாக காங்கிரஸ் விரும்பிய தொகுதிகளை விட்டுக் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியா முழுவதும் நடைபெற்ற கேலோ இந்தியா விளையாட்டுத் தொடர் அந்தந்த மாநில அரசுகளால் தொடங்கி வைக்கப்பட்டு நடத்தப்பட்டது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அழைத்து தொடங்கி வைக்கப்பட்டதன் பின்னணி என்ன? அதுவும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக ஆவதற்கு சிறிது நாட்களுக்கு முன்பு சிங்கப்பூரிலிருந்து நேராக டெல்லி சென்று பிரதமர் அவர்களை அழைத்தது ஏன்? கடந்த 4 ஆண்டுகளாக எந்த ஒரு நிதி ஆயோக் கூட்டத்திலும் கலந்து கொள்ளாத தமிழக முதல்வர் அமலாக்கத்துறையின் டாஸ்மாக் சோதனைக்கு பிறகு நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தனியே சந்திக்க நேரம் கேட்டது ஏன்? எதிர்க்கட்சியாக இருந்தபோது பாரத பிரதமரின் தமிழக வருகையின் போது கருப்பு பலூன் பறக்கவிட்டு கருப்பு கொடி காட்டி வீரவசனம் பேசி சிறுபான்மையினர் மக்களின் வாக்குகளை ஏமாற்றி பெற்று ஆளும் கட்சியான பிறகு பிரதமர் மோடி அவர்களை வரவேற்க அரிதிலும் அரிதான வெள்ளை நிறத்திலான குடையுடன் சென்று வரவேற்றதின் ரகசியம் என்ன? இப்பொழுது கூறுங்கள், மத்திய அரசுக்கு அடிமையாய் அடிபணிந்தது யார்? அடிபணிவது என்பது வேறு, இணக்கமாக செல்வது என்பது வேறு. அடிபணிவது என்பது தன் சுயலாபத்திற்காக மக்களின் நலனை விட்டுக் கொடுப்பது. இணக்கமாக செல்வது என்பது மத்திய அரசுடன் நல்லுறவு பேணி தன் மாநிலத்திற்கு தேவையான அனைத்தையும் பூர்த்தி செய்து கொள்வது. எடுத்துக்காட்டாக புரட்சி தமிழன் எடப்பாடியார் அவர்கள் மத்திய அரசுடன் நல்லுறவு பேணி தமிழகத்திற்கு 11 அரசு மருத்துவக் கல்லூரிகளை ஒரே வருடத்தில் பெற்றுக் கொடுத்தார். இதுதான் ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டு. அன்று முதல் இன்று வரை மத்திய அரசுக்கு வளைந்து கொடுத்து செல்வதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொட்டு புரட்சி தமிழன் எடப்பாடியார் அவர்கள் வரை மத்திய அரசுக்கு ஒருபோதும் அதிமுக அடிபணிந்தது கிடையாது. அதிமுக ஒருபோதும் மாநில உரிமைகளை புறம் தள்ளி மத்திய அரசுடன் இணக்கம் காட்டாது என்பது வரலாறு. நன்றி, வணக்கம்.